ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாசமான டான்னு நமக்கு ஒரு 30,000 ரூபா வர மாதிரி, வாடகை வர மாதிரி நமக்கு 3 போர்ஷன், அது மினி அப்பார்ட்மெண்ட் டைப்பில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருங்க கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஏரியாவில். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு 3 1 BHK plan பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 2800 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை மினி அப்பார்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் நமக்கு கார் பார்க்கிங் தனியாக விட்ருக்காங்க செப்பரேட்டாக. மினி அப்பார்ட்மெண்ட் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மாதமான டான்னு நமக்கு ஒரு 30,000 ரூபா நமக்கு வர மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இபி கனெக்ஷன் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் இருக்குங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு போட்டு கொடுத்துருக்காங்க. பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பில்லர் போட்டு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து லிவிங் ஹால் 10க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க. 10க்கு 6ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கொடுத்துருக்காங்க. 10க்கு 12ங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 1 BHK செம மாதம் கொடுத்துருக்காங்க. 4க்கு 10ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் மிஷினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 1,30,00,000 ரூபா சொல்கிறாங்க. மாதமான 30,000 வாடகை வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்காங்க. Mini apartment type. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க.